அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy. இது தமிழகத்தின் நம்பர் 1 போலீஸ் அகாடமி. இப்போ TNUSRB SI PC எக்ஸாமுக்கான அட்மிஷன்ஸ் இங்கே நடைபெறுது. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபோன் நம்பர் ஸ்க்ராலில் போது ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம சிம்பிளிஃபைட் சைக்காலஜி சீரீஸில் ரைட்டா முக்கியமாக நம்பர் சீரீஸ் எண் வரிசைகள் இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் 1லேருந்து பார்ட் 5 வரை நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு 50 கொஷின்ஸ் பார்த்தாலுமே நம்ம ஓவராலாக எக்ஸாம்ஸுக்கு நம்ம ரெடி ஆகிடலாம். வரக்கூடிய எஸ்ஐ அண்ட் பிசி எக்ஸாமுக்கான ரைட்டா நம்பர் சீரீஸில் இந்த யூடியூப் செஷனில் நீங்கள் ரெடி ஆகிடலாம். அதில் முதல் பகுதியில் ரைட்டா ஃபஸ்ட்டு கொஷினுக்கு வாங்கப்பா. இல்லை என்ன கேட்குறான்னா ஆட் மேன் அவுட் அப்படின்னா நம்ம வித்தியாசமான எண்ணை கண்டறி அப்படின்னு கேட்குறோம். ரைட்டா? அப்போ இது வந்து எப்படி இருக்குன்னா அப்படியே ஆட் மேன் அவுட் பார்க்கக்கூடாது. இது ஒரு சீக்வன்ஸ், ஒரு வரிசையே சார்ந்து இருக்கு. அதாவது ஸ்லோவாக ஆட் ஆனால் அது மல்டிப்ளிகேஷனாக இருக்கும். சில டைமில் அது வந்து ஓகேங்களா ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆனால் அடிஷன் சொல்லலாம். இந்த கேள்விக்கு நீங்கள் அடிஷன் வச்சும் போகலாம். இல்லை தோராயமாக பாருங்களேன் டபுள் ஆகிட்டே போகுது. ரைட்டாப்பா? தோராயமாக என்ன சொல்ல டபுள். இப்போ 6ஓட டபுள் என்னப்பா? ஸோ 12ஆ, அதில் 1 மைனஸ் ஆகிருக்குப்பா. அடுத்து 11ஓட டபுள் என்னப்பா? 22, அதில் 1 மைனஸ் ஆகிருக்குப்பா. ரைட்டா? 21ஓட டபுள் என்னப்பா? 42, மைனஸ் 1 பண்ணால் 41. 41ஓட டபுள் என்னப்பா? 82, மைனஸ் 1 பண்ணால் 81. அப்போ இது வர நம்ம கண்டிஷன் கரெக்டாக இருக்குது. ஆனால் 81 டபுள் 162, அதில் 1 மைனஸ் பண்ணால் 161 தானே கிடைக்கணும். ஆனால் 171 இருக்குல்ல, இது ஒரு தப்பு. இதே அடிஷனாக கூட பார்க்கலாம்பா. இங்கிருந்து 5 ஆட் ஆகுது, இங்கிருந்து 10, இங்கிருந்து 20, இங்கிருந்து 40, அப்போ இங்கிருந்து 80, இங்கிருந்து 160, டபுள் ஆகிட்டே போதாப்பா. அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி போகுது? டபுள் ஆகிட்டே போகுது. அப்போ எங்கே தப்பாக ஆட் ஆயிருக்குன்னா 81 + 80 நமக்கு 161 தடவை வரணும். ஆனால் 171 தப்பாக இருக்குது. அப்போ இந்த சீக்வன்ஸில் வரக்கூடிய ரைட்டாப்பா தனித்து நிற்கும் எண் ஆட் மேன் அவுட் எதுனா 171 தான் தப்பாக இருக்குப்பா. ரைட்டா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? இதில் எப்படி வந்து வித்தியாசம் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ரைட்டா? இது ஒரு அடிஷன், ஸ்லோவர் இன்க்ரீஸா எப்படி ஆட் ஆகுது? 1 ஆட் ஆகுதா? அடுத்து 4 ஆட் ஆகுதுங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க 9 ஆட் ஆகுதா? 16 அழகாக சொல்லிடலாம். இதெல்லாம் என்ன number? Square, 1 square, 2 square, 3 square, 4 square. அப்போ அடுத்தது 5 ஸ்கொயர் 25 ஆட் ஆயிருக்கும். ரைட்டாப்பா? அப்போ 50ஓட 25 ஆட் பண்ண என்னப்பா வந்திருக்கணும்? 75. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட். அப்போ ஸ்கொயர் நம்பரை ஆட் ஆகிட்டே போகுதுன்னு பார்க்குறோம். அதில் விடுபட்ட என்ன இந்த வரிசையில் 75 அப்படின்னு நம்ம பார்த்துருவோம்.
ரைட்பா. அடுத்த கொஸ்டின் படிக்கும்போதே தெரியுதுப்பா. 49னா எல்லாருக்கும் தெரியும், 7 ஸ்கொயர்னு அழகாக சொல்லிடுவீங்க. 121னா என்னப்பா? 11 ஸ்கொயர். 169னா 13 ஸ்கொயர். இங்கே விடுபட்ட எண் இது என்னதுப்பா? 19 ஸ்கொயர். இதெல்லாம் ஆட் நம்பர்னு சொல்கிறத விட ஆட் நம்பர்னா 7, 9, 11, 13, 15 இதுதான் ஆட் நம்பர் தான் ஒற்றைப்படை எண்கள். இதெல்லாம் பகா எண்களின் வரிசை, ஆட் நம்பர் சீக்வன்ஸ். அப்போ 13க்கு அடுத்தது 15ஓட ஸ்கொயர்பா. அப்போ 15ஓட ஸ்கொயர் என்னப்பா? 2, சாரி, இதில் நமக்கு என்னென்னா பகா என்ன என்னப்பா? 17 ஸ்கொயர்னு சொல்லணும். ரைட்டாப்பா? அப்போ 17 ஸ்கொயர்னா நமக்கு வரக்கூடிய ஆன்சர் என்ன கிடைச்சிருக்குன்னா 289. ரைட்டாப்பா? 13ஓட அடுத்த பகா எண் வந்து 17. 17ஓட ஸ்கொயர் என்னப்பா? 289 தான் நமக்கு கிடைச்சிருக்கும். ரைட்டுப்பா. அடுத்த கேள்வி பாருங்களேன். இந்த கேள்வியை கரெக்டாக அப்படியே வாட்ச் பண்ணீங்கன்னா ஒரே மாதிரி நமக்கு ஆட் ஆகுது, அப்படி வரலப்பா. அவன் என்னன்னா இந்த 3 நம்பரை ஆட் பண்ணா இந்த 9 கிடைக்கிற மாதிரி கேள்வி அமைச்சிருக்கான் பாருங்க. அடுத்த 3 நம்பர் ஆட் பண்ணுங்க. 3, 4, 5 ஆட் பண்ணா நமக்கு வரக்கூடிய வேல்யூ 12. கரெக்டாக வருதுங்களா? 2, 3, 4 ஆட் பண்ணா நமக்கு என்னவா வந்திருக்கு? 9 வந்திருக்கா? 3, 4, 5 ஆட் பண்ணா நமக்கு 12 வருதா? 4, 5, 6 ஆட் பண்ணால் 15 வருதா? அப்போ அதே மாதிரி இந்த 3 நம்பரை ஆட் பண்ணால் நமக்கு வரக்கூடிய மதிப்பு 2 + 7 question mark equal to 18. அப்போ என்னவா மிஸ் ஆயிருக்கும்? 9 + 9 தானே 18. அப்போ 9 என்ற எண்ணு தான் மிஸ் ஆயிருக்குப்பா. அப்போ ஐடியா என்னப்பா? 3 எண்ணோட கூட்டு போல நாலாவது நம்பர். அதே தான் அடுத்த 3 எண்ணோட கூட்டு போல அடுத்த நம்பர். அப்போ இந்த வரிசையில விடுபட்ட எண்ணு என்னவா? 9. ஏன்னா 9 + 9 தான் 18 கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். ரைட்பா. இப்போ இங்கே என்ன கேட்குறான்? ஒரு வரிசை கொடுத்துட்டு 16, 11, 6, 1 அப்படின்னா என்னப்பா ஐடியா வருது? -5 -5 -5 வருதா? இல்லை எப்போ -54 வந்திருக்கும்னு நம்ம கொஸ்டின் கேட்குறான்பா. இது எத்தனை நம்பராக வந்திருக்கும் அப்படின்னு கேட்குறான். நம்ம இதுதான், இது பேர் அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன், கூட்டுத்தொடர் வரிசைப்பா. கூட்டுத்தொடர் வரிசையில் ரைட்டு என் கண்டுபிடிக்கணும்னா இதான் formula, L minus A by D plus 1. இல்லைன்னா இதை கூட ஃபாலோ பண்ணலாம். எந்த டேர்ம்னு சொல்கிறோம்ல, A plus n minus 1 into D அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரைட்டாப்பா? இந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரைட்டா? நான் வந்து இதான் பெஸ்ட்டு ஃபார்முலாப்பா. அப்போ லாஸ்ட் டேர்ம் -54, ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து 16, காமன் டிஃப்ரென்ஸ் என்னப்பா? -5பா. அப்போ -54 -16.
ரைட்டா? கீழே வந்து காமன் டிஃப்ரென்ஸ் என்னப்பா? -5. இதை ஆட் பண்ணீங்கன்னா 70. 70 by 5 plus 1, minus minus cancel ஆகிடும். ரைட்டா? ரெண்டு அடிச்சிடலாம். அப்போ 14 ப்ளஸ் 1 15பா. அப்போ இந்த வரிசையில் 15 எண்கள் இருக்குது. அதில் கடைசி நம்பர் -54 எத்தனாவது டேர்மாக இருக்கும்பா? 15th டேர்மாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். அப்போ இது பேர் அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன், கூட்டுத்தொடர் வரிசை. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி அழகாக சால்வ் பண்ணு. அப்போ எண் வரிசையில் நம்ம ஏபின்றதை பார்க்கணும். ரைட்டாப்பா? இப்போ இந்த கேள்வி பாருங்க, ஒரு அடிஷன் ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகுது. 4 ப்ளஸ் 1 5, 5 ப்ளஸ் 4 9, 9 ப்ளஸ் 9 18. ரைட்? அப்போ அடுத்தது என்ன ஆகுது? 16. அப்போ இதெல்லாம் என்னது? Square number. 1 square, 2 square, 3 square, 4 square. அப்போ அடுத்து 5 ஸ்கொயரை கூட்டினால் நமக்கு வரக்கூடிய ஆன்சர் என்னப்பா? 34 ப்ளஸ் 25 59 கிடைக்கும்பா. ரைட்டா? ஸ்கொயர் நம்பரை ஆட் ஆகுது. நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண ஐடியா தான். இதில் என்னப்பா கேட்குறா? ஃபர்ஸ்ட் நம்பரை 1/2, second number 2/3, third number 3/4, இப்படி எழுதிட்டே போனால் ஆறாவது நம்பர் என்ன பாருங்க? 6/7 இருக்கும். அவ்வளோதானப்பா. ஃபர்ஸ்ட் நம்பர் 1ஆ, செகண்ட் நம்பர் 2ஆ, தேர்ட் நம்பர் 3ஆ, அப்போ சிக்ஸ்த் நம்பர் 6 தானே வரும். கீழே ஒன்று அதை விட அதிகமாக இருக்கும். அப்போ 6/7 தான் ஆறாவது நம்பரை கொடுக்கும். ரைட்டாப்பா? அடுத்த கேள்வி பாருங்கப்பா. இதில் வந்து கேள்வியை எப்படி அமைச்சிருக்கான்? 1/2, 3/5, 5/10, 7/17 அடுத்த உறுப்பு என்ன? இது வந்து ஃப்ராக்ஷனாக பார்க்கக்கூடாதுப்பா. மேலே ஆட் நம்பர் 1, 3, 5, 7, 9. ரைட்டாப்பா? டினாமினேட்டரை பாருங்க. 2, 5, 10, 17னா எப்படி ஆட் ஆகுதா? 3 ஆட் ஆயிருக்கா? 5 ஆட் ஆகுதா? 7 ஆட் ஆகுதா? அப்போ நெக்ஸ்ட் 9 ஆட் ஆகணும். ஏன்னா ஆட் நம்பரும் ஆட் ஆகுது பாருங்க. அப்போ 26 பா. ஸோ ஆன்சர் 9/26. ரைட்டா? அடுத்த கேள்விக்கு வாங்கப்பா. இந்த கேள்வியை நமக்கு எப்படி சால்வ் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். ரைட்டா? இப்போ 6 என்பது என்ன நம்பர் அப்படின்னா 2 இன்ட்டு 3ன்னு பிரிக்கலாமாப்பா? இதை டிஃப்ரென்ஸ் எடுத்தால் வரலப்பா. இது நம்ம டிஃப்ரென்ஸ் எடுக்கலாம். 14, அப்புறம் என்னவா 36, அடுத்தது என்ன? அப்படி லாஜிக் பார்த்தா ஒர்க் அவுட் ஆகலை. இந்த 6 என்பது அடுத்தடுத்த எண்களோட பெருக்கற்பலன். 20 பாருங்களேன், 4 இன்ட்டு 5 பிரியுது. அடுத்து 56 நமக்கு எப்படியா பிரிக்குதுன்னா 7 இன்ட்டு 18 பிரியுதுப்பா. 176 எப்படி பிரியுதுன்னா 11 இன்ட்டு 16 பிரியுதுப்பா. அப்போ என்ன ஐடியா பாருங்களேன், லிசன் பண்ணுங்களேன். 3, 5, 7, 11 பிரைம் நம்பர், பகா எண்களோட வரிசை. இது என்னவா? டபுள், 2ஓட டபுள், 4ஓட டபுள், 8ஓட டபுள், 16ஓட டபுள் 32. அடுத்த பகா எண் 13. இதை பெருக்குனா 416. பாருங்கப்பா, இது ஒரு புது மெத்தடா.
ரைட்டா? பாருங்க, நம்ம பார்த்ததுல ஒரு புது அப்ரோச் இது மேட்ச் ஆயிருக்கா? அப்போ அடிஷனோ மல்டிப்ளிகேஷனோ டைரக்டா இல்லை, ரெண்டு நம்பரோட அடுத்தடுத்த எண்களின் பெருக்கற்பலன். ஆனால் அடுத்தடுத்த எண் கிடையாது. ஒன்று இரட்டை படையில வருது, டபுள் ஆகிட்டே போகுது. இன்னொன்று பிரைம் நம்பர் சீக்வன்ஸாக வருது. ரைட்டுப்பா. ஃபிபோனாச்சி சீக்வன்ஸில் 12th number ஞாபகம் வச்சுங்க. அழகாக 12 ஸ்கொயர் 144 அழகாக ஞாபகம் வச்சு. அப்போ எல்லாத்துக்கும் கிடையாது. ஸோ அப்போ 11th நம்பர்னா 121 அப்படி கிடையாதுப்பா. ஃபிபோனாச்சியில் ஃபர்ஸ்ட் நம்பர் செகண்ட் நம்பர் இதான்பா 1, 1. இது ரெண்டுத்தையும் கூட்டினா அடுத்தது 2, அடுத்தது 3, அடுத்தது 8, 5. ரெண்டு நம்பரை ஆட் பண்ண அடுத்தது 8, 13, 21, 34, 55 தான் 10th நம்பர்ப்பா. அப்போ 11th number என்னவா இருக்கும்? இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 89. 12th number என்னவா இருக்கும்? இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் இது கிடைக்கும். அப்போ ஃபிபோனாச்சில வரிசையில் வரக்கூடிய நம்பர் 12 ஸ்கொயர். சூப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். மற்றது தான் கண்டுபிடிக்கணும். ஃபிபோனாச்சியில் 12வது நம்பர் கேட்டால் என்ன சொல்லலாம்? 144. ஓகே, TNUSRB SI and PC எக்ஸாமுக்கான admission போயிட்டு இருக்குப்பா. ஒரு என்கொயரி நம்பர் நம்ம ஸ்க்ராலில் போயிருக்கு, அது பாருங்க. நன்றி, வணக்கம்பா.